சொல்ல அது பட படத்தை விடுங்க, இந்த போஸ்டரை பாருங்க, போஸ்டரை பாருங்க.
ஆ பார்த்தீங்களா?
ஒரு பெண்ணு ஒரு குறைந்த ஆடையை போட்டு காலை தூக்கிட்டு இருக்கும்.
ம் ம்
மன்னிக்கணுங்க, இது இப்படிப்பட்ட படம், இதில் நான் பேச மாட்டேன். இதுவும் என்னுடைய கருத்துக்கு எதிரானது.
இது நடத்துகிறாங்க. அதில் வந்து குறிப்பாக வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு வம்புக்கு இழுப்பதை போலவே எடுத்திருக்கிறார்களே.
நாடக காதல் நாட அவர் ப்ரொமோலேயே வந்து போட்டிருப்பாங்க ட்ரைலரில், நான் ஓசிக்கா மாநில தலைவர்னு போ சொல்லுவான்.
ம் ம்
இப்போ சொல்லுங்க,
சரி, சென்சார் எப்படி இதை விடுது? அப்போ புரட்சி அம்பேத்கரை கூண்டில் அடைத்து வைப்பதற்கும் சாதி புத்தி, இன்னைக்கு இளையராஜாவை எதிர்க்கிறார் என்றால் அதுவும் சாதி புத்தி, இன்னைக்கு வந்து ரஞ்சித்து வெற்றிமாறன் எதிர்க்கிறார் என்றாலும் சாதி புத்தி, இன்னைக்கு எழுச்சி தமிழரை வந்து ஒரு முதல்வராவதற்கான அனைத்து தகுதியிலும் இருந்து அது நடக்காமல் இருப்பதற்கு காரணம் இந்த சாதி புத்தி அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
சாதி புத்தி, எழுச்சி தமிழர்.
இப்போ ஏஆர் ரஹ்மான் அவர்களே ஒரு பேட்டியில் சொல்கிறார், தெளிவாக சொல்கிறாரு, நான் வந்து பல பேர்கிட்ட நான் வந்து பார்த்துருக்கிறேன், நான் கற்றுக்கொண்டது எல்லாம் இளையராஜாவிடமிருந்து தான், பல இசையமைப்பாளரை சந்திச்சிருக்கிறேன், அவங்க இரவு பூரா கூத்துல இருப்பாங்க, கையில் என்னைக்குமே சீரட்டு வச்சுருப்பாங்க, போதையிலே இருப்பாங்க.
ஆ ம் ஆ ம் ம் ம்
நான் சந்தித்த ஒரே இசையமைப்பாளர் மிகவும் ஒரு புனிதமாக மிகவும் நேர்மையாக காலையில் ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு ஒரு வண்டி கிராஸ் ஆகுதுன்னா அது வந்து ilayaraja வண்டியாக தான் இருக்கும்.
ஆ
அப்போ நீங்கள் vairamuthu ஒரு சாதி வெறியன்னு சொல்ல வர்றீங்களா?
அப்போ ஏங்க இப்போ இப்போ அவர் அதனால அதனால தானேங்க இப்போ மேடையிலே வந்து அதாவது நான் ஒரு பிரமலை கள்ளன், நீ ஒரு காதல் சங்கீதம், வாய்மொழி சொன்னால் தெய்வீகம், நீ ஒரு காதல் சங்கீதம், நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன், சேர்ந்ததே நம் ஜீவனே சுந்தரி.
நான் கேட்குறது கேள்வி.
பாம்பேல எழுந்து கை தட்டினாங்க இந்த பாட்டு.
நீங்கள் வாட்டி இப்படி ரொம்ப பாடிக்கிட்டு இருக்காதீங்க, உங்கள் மேலே கேஸ் போட்டாலும் போட்டுருவாரு.
ஆ சாதாரண மேடை மெல்லிசை கலைஞர்கள் இருக்காங்க. சாதாரணமாக கச்சேரி, கல்யாண கச்சேரிக்கு பாடுறவங்க, ஒரு திருவிழாக்கு பாடுறவங்க, இவங்கக்கிட்ட வந்து காசு கேட்கக்கூடாது, கேட்க மாட்டேன்னு அவர் தெள்ள தெளிவாக அறிவிச்சிட்டார். இதெல்லாம் தெரியாது உங்களுக்கு. அவர் முறைக்கிறது தெரியும், அவருக்கு தண்ணி எடுத்து வந்து கொடுத்தா அவர் ஏங்க ஒரு ஸ்டேஜில் தண்ணி எடுத்து அவர் கோவப்பட்டதுனுடைய ஸ்டைல் வேணால் தப்பாக இருக்கலாம். ஆனால்
நீங்கள் தானங்க அவரை வந்து சாணின்னு சொன்னது, நானே ஒரு சாணின்னு, அதையும் மக்களுக்கு தெரியும்.
ஏங்க அது ஏங்க அது வந்து இல்லைங்க இல்லைங்க புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து ஒன்றுமே இல்லாத ஒருத்தனோட வந்து ஒப்பிட்டு பேசுவது என்பது தவறு.
சும்மா இன்னைக்கு வந்து நீங்கள் பேசக்கூடாது சொன்னீங்களா சொல்லையா போட்டீர்கள்?
இன்னைக்கு ரெண்டாயிரம் வருஷமாக அடிப்படையில் அவன் விழுந்து கிடந்தவன் ரோட்டில் ஒருத்தன் வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு காரில் போனான்னு வச்சிங்களேன், திமிரு பத்தியா வெள்ளை சட்டை போட்டு போகிறான். இந்த இந்த புத்தி இதெல்லாம்.
ஓ, அதுலேருந்து வர்ற புத்தின்னு சொல்ல வர்றீங்க. ஆ
அப்போ நான் கோமணம் கட்டிகிட்டு இருக்கணுமா? ஞான பரம்பரை வளர்ந்துக்கிட்டே வருது.
ம் அது பிடிக்கல இந்த சங்கி பயல்களுக்கு, சாதி வெறியர்களுக்கு.
நான் அப்படி தாண்டா பண்ணுவேன், சாவுடா.
ம்
Big Bang Tamil B B T.
B B T நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு பொன்னரசு அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார். அவர் அரசியல் அனுபவமிக்கவர், சமூக செயல்பாட்டாளர், அதே நேரத்தில் ஒரு கலை இலக்கியத்திலும் ஒரு தலை சிறந்த ஒரு தலைமகன் என்றே நாம் சொல்லலாம். அவ்வளவுக்கு ஒரு நீண்ட அனுபவம் உள்ளவர். அவரிடம் பேசுவதற்கு பல விஷயங்கள் இருக்கின்றன. அந்த வகையில் பேசலாம் வாங்க, இல்லை வாங்க பேசலாம் அப்படின்னு அவரை அன்பாக நாம் அழைக்கின்றோம். ஐயா வணக்கம். ஐயா நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கேங்க.
இப்போ நீங்கள் வந்து அரசியல்லையும் கொஞ்சம் அனுபவம் உள்ளவர் தான்.
ஆ சரிங்க.
அதே நேரத்தில் வந்து கலை, இலக்கியம், பண்பாடு எல்லாம் ஒரு பெரிய நீண்ட அனுபவம் உள்ளவர்.
சரி.
ஆனால் மக்களுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம்னா, நீங்கள் வந்து இசையிலையும் ஒரு பெரிய நிகழ்வுகளை நடத்தியவர், ஊடகத்தில் இருக்கிறீங்க.
ஊடகத்துலேயும் இருக்கிறேன். ஊடகத்தில் இருக்கிறேன்.
இப்போ அந்த வகையில் வந்து இசையில் ஒருத்தர் இருக்கிறாருன்னா ilayaraja வந்து தெரியாத ஆள், அவரை விரும்பாத ஆள் இருக்க முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் ilayaraja பற்றி சரிங்களா, ஒரு இவ்வளவு அனுபவம் உள்ள ஒரு அரசியல் இருக்குது, சமூகம் இருக்குது, எல்லாம் இருக்குது. இப்போ ilayaraja தாங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
சரி. ilayaraja நான் புதுசாக சொல்ல வேண்டியதில்லை, அவர் ஒரு இசைஞானி. ஆனால் இன்னைக்கு பார்க்கப்படுகிற
மன்னிக்கணும், இசைஞானி என்ற பட்டத்தை டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவருக்கு தந்தாரா?
கொடுத்தார் கொடுத்தார் அவர் கொடுத்தார். ஏன் அவருக்கு அந்த இசைஞானி கொடுத்தார்னா, இசையை தன்னுடைய வாழ்வாக, அது சுவாசமாக, உயிராக அவர் நினைத்து பல பாடல்களை அவர் கொடுத்துட்டார். அந்த பாட்டுங்க இன்னைக்கு பல பேருக்கு ஒரு மன அழுத்தத்தை நிவர்த்தி செய்கின்ற மருந்தாக இருக்கிறது என்று பல பேர் சாட்சியத்தையும் சொல்லிட்டாங்க. அதனால் புதுசாக நான் சொல்ல வேண்டியது ஒன்றும் கிடையாது. ஆனால் ஆனால் இசைஞானி அப்படின்னாவே எல்லாருக்கும் வந்து அவருடைய நெகட்டிவ் அப்படிங்கிற விஷயத்தை அவர் கோவப்படுறாருங்க, அவர் வந்து காசு கேட்குறாரு, அவர் வந்து முறைக்கிறாரு, அவர் வந்து ஒதுக்குறாரு, அவர் வந்து இப்படி செய்கிறாரு அப்படி செய்கிறாரு. இந்த கருத்து எல்லாமே வந்து திட்டமிட்டு இசைஞானி மேல் பரப்பப்படுகின்ற ஒரு பரவலாக்கம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இப்போ எதிர்க்கிறவ எல்லாரும் பாருங்கள், அவர் வந்து எதிர்க்கிறது எல்லாமே அந்த புத்தி தான். ஒருத்தங்க ஏங்க ஒருத்தங்க ஆ
அப்போ நீ என்ன சொல்ல வர்றீங்கன்னா, இசைஞானி ilayaraja இன்று யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சாதி புத்தி இருக்குன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமாம் உறுதி, அது உறுதி, நூற்றுக்கு நூறு உறுதி. இசைஞானி தன்னை இந்த சாதின்னு சொல்லிக்கிட்டார் அவர்.
ம்.
இசைஞானி நான் இந்த சாதின்னு சொல்லிக்கிட்டாரா? சாதின்னு சொன்னால் கூட அவருங்க மேலே வந்து கோவப்பட்டார். ஆனால் தான் இந்த சாதின்னு சொல்கிறவன், சாதி அடையாளத்தை கொடுக்குறவன் பெரிய ஆளா, இந்த சாதி இல்லைன்னு சொல்கிறவன் பெரிய ஆளா?
ஓ, அப்போ சாதி ஒழிப்பில் அவர் தெளிவாக இருந்திருக்காருன்னு சொல்ல வர்றீங்க.
தெளிவாக இருக்கு. அதை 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 புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. இப்போது தன்னுடைய கூலியை வந்து கேட்குறாங்க, அந்த கூலியை உயர்த்தி கேட்டால் அது போராட்டங்கிறீங்க கீழ்வெண்மணியில், ரைட்டா? அதே உரிமையை இங்கே கேட்டால் கோ கோபக்காரன் திமிர் பிடிச்சவங்கிறீங்க. இது எப்படி அது?
இல்லை, அது இன்னும் மக்களுக்கு தெளிவாக தெரியவில்லை. என்ன சொல்லுகிறார் என்றால், நிறைய பேர் பரவலாக, ஏன்னா இதற்கு விளக்கம் தரக்கூடிய ஒரு சரியான ஆளாக நான் உன்னை பா உங்களை பார்க்கின்றேன்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
என்னென்னா, இவர் வந்து தயாரிப்பாளருக்கு தானே அந்த படம் பாட்டு சொந்தம், தயாரிப்பாளருக்கு தானே எல்லாமே சொந்தம், அவங்க தான் பணம் கொடுத்துட்டாங்களே, இப்போ வந்து இவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு, இது சரியா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாம், ரைட். இதுக்கு இதுக்கு நான் பதில் சொல்ல வேண்டியதே கிடையாதுங்க. ஏன்னா நான் பட தயாரிப்பாளர் இல்லை இல்லை பட தயாரிப்பாளர் திரு ஐயா தானு அவர்கள் தெள்ள தெளிவாக சொல்லிட்டார்.
ம் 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 என்ன சொன்னார்?
என்ன சொல்கிறாருன்னா, யாருங்க சொன்னது தயாரிப்பாளருக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு, எனக்கு வருகின்ற அந்த வரு ஐபிஆர்எஸ்லேருந்து எனக்கு உரிமை தொகையில் வருகின்ற, அதாவது இந்தியன் பெர்ஃபார்மிங் ஆர்டிஸ்ட்டுக்கான கொடுக்குற தொகை அது, அந்த தொகையிலிருந்து வருகின்ற என் பணத்தை, என் உரி நான் கம்போஸ் பண்ணி என் என் உரிமை பணம் அது, என் உரிமை பணத்தை நான் நான் என்னுடைய தயாரிப்பாளர்களுக்கு பாதி பணத்தை கொடுத்துருவேன், மீதி பணத்தை இசைக்கலைஞர்கள் வாசித்தாங்க பாரு, அவங்களுக்கு நான் கட்டிடத்தை கட்டி கொடுப்பேன்னு சொல்லிட்டு தென்னிந்திய இசைக்கலைஞர்கள் சங்கத்துக்கு நான் கட்டி கொடுப்பேன்னு தெள்ள தெளிவாக எழுதி கொடுத்துட்டு இருக்கிறாரு.
ம். ஐபிஆர்எஸ் என்றால் என்ன? ம் ம்
அதை தீனா அவர்கள், முன்னாள் தலைவராக தீனா இருந்தவர், தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு.
ம் ம்
தாங்க தானு அவர்கள் தயாரிப்பாளர் சொல்லிட்டாரு. இப்படி எல்லாம் சொல்லியிருந்தாலும் கூட திட்டமிட்டு அவர் மேலே ஒரு வன்மத்தை சொல்வதற்கான காரணம் என்ன?
அதுதான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
அதை தாங்க, அதுதான் நீங்கள் சொல்லிட்டீங்களே, அதுதான் சாதிய சிந்தனை.
ம். சாதி புத்தி.
இங்கே ஒருத்தன் வந்து முன்னேறி வரக்கூடாது. நீங்கள் கவனித்து பாருங்க, இப்போ இவர் இவ்வளோ பிரம்மாண்டமாக வந்தால் அவர் மோசமானவர், இவர் இப்படியாப்பட்டவர், அவர் அப்படியாப்பட்டவர்னு சொல்கிறது. இந்த பக்கம் சா ரஞ்சித், பா ரஞ்சித் இவ்வளோ பெரிய படம் எடுத்துகிட்டு வந்தால் அவர் வந்து என்னது ரஜினிகாந்த் வந்து படம் கொடுக்கலன்னா இவர் எங்கெங்க ரஜினிகாந்தையே அவர் பேசுகிறாருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர் சித்தாந்தத்தை ஒரு மேடையில் வந்து
மெட்ராஸில் ஒன்றும் ரஜினிகாந்த் நடிக்கலையே.
அவர் காளி கபாலி கபாலி கபாலியும் காலாவிலையும் பண்ணார் வெற்றி, அட்டகத்தி வெற்றி.
இல்லை, அதுக்கு முன்னாடி படம்லாம் காளி கபாலி கபாலி விட இந்த படம் நல்ல வெற்றி இல்லைங்க. மெட்ராஸ் நல்ல வெற்றி, அதற்கு முதல் படம் கூட நல்ல அட்டகத்தி.
ஆனால் அதில் இந்த வசனத்தை வச்சுட்டாராம், மாட்டுக்கறி வசனத்தை வச்சுட்டாராம், இவர் இப்படி பண்ணிட்டாராம், சுவர் வச்சு படம் எடுத்துட்டாராம்.
ம் ம் ம்.
எ எவ்வளோ பெரிய கீழ்த்தரமான வன்மங்கள் இது.
ஆனால் ஒரு கேள்வி, நீங்கள் தவறாக இருக்க வேண்டாம், மனம் திறந்து பேச வேண்டும். இப்போ ரஞ்சித் இயக்குனர் இருக்கிறாரே, ஒரு புரட்சி இயக்குனர், அவர் வந்து எங்கேயும் வந்து தான் சாதி இந்த சாதினை அவர் மறைத்ததில்லை.
சரி
இன்னும் சொல்ல போனால் ஒடுக்கப்பட்டவர்களுக்கான ஒரு வசனங்களை பேசுவது எல்லாமே அவர் தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கிறார்.
சரி சரி.
ilayaraja அவர்கள் சாதியை பற்றி பேசவில்லை என்றாலும் கூட அவர் பிறந்த சமூகத்திற்காக அவர் ஏதாவது தொண்டாற்றி இருக்கிறாரா, ஏதாவது செயல்பட்டு இருக்கிறாரா அப்படின்றது என்னுடைய கேள்வி அல்ல.
ம் சார் இங்கே பா இங்கே பாருங்கள், இங்கே இங்கே பாருங்கள்.
ஒரு பரவலான கேள்வி இருக்கிறது, பதில் சொல்ல வேண்டியது உங்கள் பொறுப்பு.
நான் ஒரு இல்லை ஒரு விஷயம் ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. ilayaraja இந்த சமூகத்துக்கு செஞ்சாரான்னு கேட்டால் அவர் எல்லா சமூகத்துக்கும் ஒரு விஷயத்தை செஞ்சிட்டாருங்க,
ஓ, அவர் குறிப்பாக இந்த சமூகத்துக்குன்னு இல்லை, எல்லாருக்கான சமூகத்தை செய்து கொலகார பயலா போக பயலா கூட இசையை போட்டு அவங்களை திருத்திருக்காருன்னு சொல்ல வர்றீங்க.
செஞ்சிட்டாருங்க. நீ யோசிச்சு பாருங்க. இது இல்லைன்னு இல்லைன்னு சொல்லுங்க, அதை இல்லைன்னு சொல்லுங்க.
இல்லை, ஆரம்பத்தில் அதான் நீங்கள் சொன்னீங்க. ம், நான் மறுக்க முடியாது, மறுக்க முடியாது.
ஆ ரெண்டாவது திட்டமிட்டுங்க. இது நான் நான் ஏன் இதை ஓர்மைப்படுத்துகிறேன் அப்படின்னு சொன்னால், இங்கே ஒருவன் வந்து ஒரு ஒடுக்கப்பட்டவன் வந்து முன்னேறி அங்கே வரக்கூடாது.
ம் ம் ம்
அப்படி வந்தானாவே அவனுக்கு ஒரு ஒரு அடையாளத்தையோ ஒரு ஏதாவது ஒரு தவறு செஞ்சால் அதை பிரபகண்டா பண்ணுவதோ ஒரு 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 பிளான் நடந்துகிட்டு இருக்குதுங்க.
ம்
இந்த பக்கம் ஒன்று நடந்துட்டு இருக்குதா, இந்த பக்கம் பார்த்தா ரஞ்சித் ரஞ்சித் அவர்கள் வந்து ஒரு இடத்துல நிற்கிறோன்னே அதுக்கு ஒரு கூட்டம் கூடுறாங்க. இந்த இந்த யாரோ ஒருத்தங்க ஒருத்தங்க அந்த பிரவீன் காந்தின்னு சொல்லிட்டு ஒரு இயக்குனர் பேசுகிற பேச்சு கேட்டால் கடை வெற்றிமாறன் வெற்றிமாறனையும் சேர்த்து அதுக்கு அது வெற்றிமாறன் ஏன் சேர்த்துன்றாப்புலன்னா இவருடைய கருத்து இதில் சொல்கிறாங்க, இந்த கருத்துக்கு இவர் சப்போர்ட் பண்ணுறாரு.
ம் ஆமாம். ம் அவர் வெற்றிமாறன் சேர்த்தானே பேசுகிறாரு.
யார் வெற்றிமாறன் வந்து எந்த சமூகமும் நம்மளுக்கு தெரியாது, ஆனால் இவர் சப்போர்ட் பண்ணுற ஆனால் சப்போர்ட் பண்ணுறாரு.
ஆனால் அவர் தலித் சமூகம் அல்ல, அவர் மாற்று சமூகம் தான்.
சப்போர்ட் பண்ணுறவனே இங்கே விடலை இந்த இந்த சாதி புத்தி.
ஜனநாயகவாதிகளை எதுக்குறாங்க.
ஆ அதுதான் இங்கே முக்கியமாக இருக்குது. அதை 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 மேலோட்டமாக பார்க்க தான் நம்மளுக்கு.
ஆனால் நீங்கள் பிரவீன் காந்தின்னு இப்போ சொன்னீங்க, அவர் காந்தின்னு பேரை வச்சுட்டு காளிப்பை மாதிரி பேசியிருக்கான்ற செய்தி எங்களுக்கு கிடைத்திருக்கிறது.
ஆமாம், அது அது விடுங்க. அவர் ஆ
இல்லை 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 சொல்ல வர்றேன். அவர் துள்ளல்னு ஒரு படம் பயங்கரமாக துள்ளலாக எடுத்திருப்பாருங்க, பார்த்துருக்கீங்களா?
நீங்கள் நீங்கள் சொல்ல அது பட படத்தை விடுங்க, இந்த போஸ்டரை பாருங்கள், போஸ்டரை பாருங்கள்.
ஆ பார்த்தீங்களா?
ஒரு பெண்ணு ஒரு குறைந்த ஆடையை போட்டு காலை தூக்கிட்டு இருக்கும்.
ம் ம்
அந்த தூ இல் லல்க அந்த பொண்ணு காலை தூக்கி போட்டுன்னு இப்படி இருக்கும், ஷூ போட்டுக்கிட்டு அப்படியே அந்த படம் அந்த இதுவே வந்து கவர்ச்சிகரமாக கேவலமான ஒரு படத்தை கருத்து கொடுத்துட்டு இவர் வந்து இன்னொருத்தர் வந்து தளர்ச்சி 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 அப்படிங்கிற என்ன இது?
ம் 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 அப்போ எல்லாருமே இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
இது எந்த விதத்தில் இப்போ அதாவதுங்க இதுக்கு செட்டு சேர்க்கறது, இதுக்கு செட்டு சேர்க்கறது இது எந்த படம்?
ம்
இப்போ எங்க நீ சாதியத்தை எதிர்க்கிற அப்படின்னு சொன்னால், உண்மையிலேயே சாதியத்தை எதிர்க்கிற அப்படின்னு சொன்னால், நீங்கள் அந்த அந்த திரைப்படத்துக்கு போய் பேசுனீங்களே, அந்த படம் என்ன படம்?
ம் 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 ஆமாம்.
அப்போ அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? மன்னிக்கணுங்க, இது இப்படிப்பட்ட படம், இதில் நான் பேச மாட்டேன், இதுவும் என்னுடைய கருத்துக்கு எதிரானது.
இல்லை, அந்த படமே வந்து ஏதோ மேட்டு ஏதோ என்ன கவுண்டம்பாளையம்னு ஏதோ படத்தினுடைய இது நடத்துகிறாங்க.
கவுண்டம்பாளையங்க
அதில் வந்து குறிப்பாக வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு வம்புக்கு இழுப்பதை போலவே எடுத்திருக்கிறார்களே.
நாடக காதல் நாட அவர் டைட், அவர் அந்த இந்த ப்ரொமோலேயே வந்து போட்டிருப்பாங்க ட்ரைலரில், நான் ஓசிக்கா மாநில தலைவர்னு போ சொல்லுவான்.
ம் ம் ம்
ஒரு கேரக்டர் ஓசிக்கா மாநில தலைவர்னு சொல்கிறாங்க.
அப்போ எவ்வளோ திமிரா இது?
பார்த்தீங்களா?
அளவுக்கு மீறிய திமிரு.
ம் இப்போ இப்போ சொல்லுங்கள்.
சரி, சென்சார் எப்படி இதை விடுது?
அதான் இப்போ இதை தான் அதாங்க.
இல்லை இல்லை, சென்சார் யாரோட கையில் இருக்கிறது?
இப்போ
தமிழக அரசாங்கமா இல்லை ஒன்றிய அரசாங்கம் கையில் இருக்கிறதா?
ஒன்றிய அரசாங்கத்து கையில் தானேங்க இருக்குது.
சென்சார் தெரியாமல் தான் கேட்கிறோம்.
ஆமாம், ஒன்றிய அரசாங்கத்து கையில் தானே இருக்குது.
ம்
அதனால தானே இப்போ அவங்க வந்து அவன் தெள்ள தெளிவாக போடுறான்.
ம் ம்
இதுக்கு முன்னாடி ஒரு படம் எடுக்கிறாங்க, எழுச்சி தமிழர் திருமா அவர்கள்.
ம்
இப்போது நான் அவர் பேரை ப சொல்லி சொல்லிட்டேன், அவருடைய கேரக்டராகவே கொண்டு வராங்க.
ம் ம்
இப்போ நீங்கள் இப்போ நம்ம திரைப்படத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம், அரசியலை பற்றி பேச வேண்டாம்.
ம் ம்
இப்போ அவர் வந்து எவ்வளோ அறிவு சிறந்தவர், தத்துவ கருத்தியல் உடையவர், வரலாற்று அறிஞர்.
ம் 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 எழுச்சி தமிழர்.
யார்? ஆ இன்னைக்கு அவர் நினைச்சா இன்னைக்கு அவர் தாங்க தமிழக முதல்வர்.
ம் ம்
இன்னைக்கு எல்லா மக்களும் ஏற்றுக்கொண்டாங்கன்னா அவர் தமிழக முதல்வர்.
ம் ம்
ஆனாலும் அவர் எல்லார் மட்டும் ஏற்றுக்கொள்ள முடியல, கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது, போராட வேண்டியதாக இருக்குது.
ம் ஏன்? ம்
அந்த புத்தி தான் இந்த புத்தின்னு சொன்னீங்க இல்லையா,
ம் ஓ, நீங்கள் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் சாதி புத்தின்னு சொல்ல வர்றீங்க.
சாதி புத்தி தாங்க. புரட்சியாளர் அம்பேத்கரையும் இன்னைக்கு கூண்டில் அடக்கி காரணம் என்ன?
ம் அப்போ புரட்சி அம்பேத்கரை கூண்டில் அடைத்து வைப்பதற்கும் சாதி புத்தி. இன்னைக்கு இளையராஜாவை எதிர்க்கிறார் என்றால் அதுவும் சாதி புத்தி.
சாதி புத்தி.
இன்னைக்கு வந்து ரஞ்சித்து வெற்றிமாறன் எதிர்க்கிறார் என்றாலும் சாதி புத்தி. இன்னைக்கு எழுச்சி தமிழரை வந்து ஒரு முதல்வராவதற்கான அனைத்து தகுதியிலும் இருந்து அது நடக்காமல் இருப்பதற்கு காரணம் இந்த சாதி புத்தி அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
எழுச்சி தமிழர் அதான், அதுதாங்க இங்கே அடிப்படை. அதெல்லாம் அதெல்லாம் கடந்து போய் பார்க்கணும்.
ம்
அதெல்லாம் கடந்து போய் பார்த்து அந்த சிந்தனை வந்தால் தான் எழுச்சி தமிழர் முதல்வர் ஆக முடியும்.
சரி, இது வரைக்கும் நல்ல சிறப்பாக நீங்கள் சொன்னீங்க. அதில் இன்னும் ஒரு கருத்து வந்து மக்கள் மன்றத்திலிருந்து கேட்கப்படுகிறது.
சொல்லுங்க.
இவ்வளோ ஒரு சிறப்பான ஆள் தான் இசைஞானி ilayaraja.
சரிங்க.
இசைஞானி ilayaraja வந்து பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படுகிறார் அப்படின்ற மாதிரி ஒரு பரவலான செய்தி இருக்கிறது. ஏன்னா அந்த பிஜேபியோட சித்தாந்தம் தான் இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிர்ப்பான ஒரு சித்தாந்தம். அது சரியா?
அது நல்லா கேட்டீங்க. அது நீங்களே அந்த கேள்வி கேட்கலாமா?
ம்
இசைஞானி ilayaraja அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது அந்த எம்பி பதவி இருக்குல்ல, அது வந்து பிஜேபியில் கொடு கொடுத்தாங்கன்னு அதில் தான் கொடுத்தாங்க இல்லையா?
ம் ம் ம்
அது எதுக்காக கொடுத்தாங்க?
எதுக்காக கொடுத்தாங்க? நல்ல ஒரு இசை சக்கரவர்த்தி அப்படின்னு கொடுத்தாங்க.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
நல்ல மாற்று கருத்து இல்லை.
அதில் அதில் அவங்க கொக்கி வச்சுக்கிறதுன்னா ஒரு தலித்துகளுக்கு தலித்துக்கு கொடுக்க, நாங்கள் தலித்துக்கு கொடுத்து பல அந்த அந்த கட்சியை சார்ந்தவர்களே பதிவு பண்ணத்தான் தொலைக்காட்சியில் நான் தலித்துக்கு கொடுத்துருக்கிறோமே, தலித்துக்கு கொடுத்து பெருமைப்படுத்திருக்கிறோமே.
ம் அப்போ அவங்க கேவலப்படுத்துகிறார்கள் இசைஞானி இளையராஜாவை.
ஆ அப்போது அதுதான் நம்ம
நம்ம அப்படி தானே எடுத்துக்கிற முடியும். ஓ, அதனாலதான் ஒரு வேளை இசைஞானி ilayaraja அவங்களுக்கு வந்து தேர்தல் பிரச்சாரம் கூட பண்ணலையோ, இல்லைன்னா ஒரு எம்பின்ற முறையில் என்ன சொல்லியிருக்கலாம்ல.
எங்கெங்க அவர் பல பண்ணவே இல்லையாங்க, பண்ணவே இல்லையாங்க, போட்டிருக்கலாமே, போடவே இல்லையே.
பண்ணலை, பண்ணவே இல்லை, எங்கனையும் பண்ணலை. அதான் சொல்கிறேன், ஒரு பாட்டு கூட போட்டுக்கலாமே, ஒன்றும் போடலை. ம்
அது பண்ணவே இல்லையாங்க. அதனால் இங்கே வந்து அப்படிப்பட்ட ஒரு ஒரு செட்டு சேர்க்கறது, ஒரு குரூப், அந்த குரூப் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, இந்த வந்து கா ஒருத்தர் காயின் கார்னர் பண்ணுறது, ரஞ்சித்தை கார்னர் பண்ணுற மாதிரி, இளையராஜாவை கார்னர் பண்ணுற மாதிரி ஒரு ஒருத்தரும் கார்னர் பண்ணுறது. அப்படிப்பட்ட பார்வை தான், அந்த பார்வை கொடுக்கணும். ரெண்டாவது என்ன கேட்குறாங்க, அவர் வந்து இது பண்ணுறாருங்க, காசு கேட்குறாருங்க, காசு கேட்குறாருங்க இந்த படத்தில். ஏங்க, அவர் உரிமை, அவருடைய டியூன், அவருடைய மூளையில் உதிச்ச பாட்டை ஒரு படத்தில் போடுறாங்க. அந்த படத்தில் போடும்பொழுது அவர்கிட்ட பர்மிஷன் கேட்கணுமா கேட்கக்கூடாதா?
உறுதியாக கேட்டாக வேண்டும்,
அப்போ கேட்காத போட்டால் ஏமங்க எங்கே கேட்கல, அப்போ கே போட்டிங்களே எனக்கு காசு கொடுங்கன்னு கேட்கறதுல என்ன தப்பு?
தவறு இல்லை.
பத்து கோடி ரூபாய் வாங்குறேன்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யா எனக்கு தெரியல.
ம் ம்
பத்து கோடி ரூபாய் இப்போ இருக்கிற இசையமைப்பாளர்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க ஒரு தம்பி, சின்ன பையன் ஒருத்தன், அவன் பத்து கோடி ரூபாய் வாங்குறேன்னு சொல்கிறாங்க.
ம் ம் பேரை சொல்லுங்க, யார் சின்ன பையனை யார் பேர் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பையன்?
அனிருத்து தான், அனிருத்து தான்.
ஓகே.
அவரை வந்து அவரை வந்து சூப்பர் ஸ்டார் என்ன சொல்கிறாரு, இந்த பக்கம் ilayaraja கொஞ்சம் பாதி, ரஹ்மான் கொஞ்சம் பாதியாக இருக்குது தெரிகிறாரு அனிருத்துன்னு அவர் வந்து சொல்கிறார்.
ம் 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 ம்
அந்த அளவுக்கு அவர் சொல்கிறாரு, பூஸ்ட் பண்ணுறாரு. பத்து கோடி ரூபாய் வாங்குறாருன்னு சொல்கிறாங்க.
ம்
இப்போ வாங்க, நான் கொடுக்கும்போது பார்த்த நாள்லேருந்தே அவ்வளோ வாங்குறாங்கன்னு சொல்கிறாங்க. அவர் இசைஞானி ilayaraja பாடலை பயன்படுத்துகிறார் போது
இல்லை, எல்லாருமே சீனானி இளையராஜாவுடைய பாடலை தான் பயன்படுத்துவாங்க.
ஆ
எல்லாம் அந்த பாசரிலிருந்து வந்தவர்கள் தான்.
சரி, ஆ
இப்போ ஏஆர் ரஹ்மான் அவர்களே ஒரு பேட்டியில் சொல்கிறார், தெளிவாக சொல்கிறாரு, நான் வந்து பல பேர்கிட்ட நான் வந்து பார்த்துருக்கிறேன், நான் கற்றுக்கொண்டது எல்லாம் இளையராஜாவிடமிருந்து தான்.
ம் ஆ ம்
பல இசையமைப்பாளரை சந்திச்சிருக்கிறேன்.
ம்
அவங்க இரவு பூரா கூத்துல இருப்பாங்க, கையில் என்னையுமே சீரட்டு வச்சுருப்பாங்க, போதையிலே இருப்பாங்க.
ம்
நான் சந்தித்த ஒரே இசையமைப்பாளர் மிகவும் ஒரு புனிதமாக, மிகவும் நேர்மையாக, காலையில் ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு ஒரு வண்டி கிராஸ் ஆகுதுன்னா அது வந்து ilayaraja வண்டியாக தான் இருக்கும்.
ஆ ம் ம் இப்போ சிஸ்
நேர அலுவலகத்திற்கு வந்து ஒழுக்கம் சார்ந்து வாழக்கூடிய ஒரே இசை ஞானி ilayaraja தான். அதைத்தான் நான் ஃபாலோ பண்ணுறேன்னு பதிவு செய்திருக்கிறார்.
சிஸ்டமைஸ் பண்ணாருங்க. அது தப்பாங்க, சிஸ்டமைஸ் பண்ணாருங்க. இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் போகணும், இப்படி இருக்கணும், இப்படி போகணும்.
அது அவங்களுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன்.
ஆ இப்போது நீங்கள் காசு கலையிறாரு.
ஆனால் இன்றைக்கி அவரே கூட வந்து காலோட கீழே தானே உட்காடுறாங்க. நிறைய எத்தனையோ பிராமணர்கள், நம்ம யாரையும் தப்பாக சொல்ல, வந்தால் கூட இந்த ஒரு அம்மா கூட இருப்பாங்க, ஃபைனான்ஸ் மினிஸ்டர் உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
அவங்க வந்தாங்க கூட கீழே உட்காந்து இது இது பண்ணுறாங்க. இதுலலாம் போனோம்னா அது பேர் என்ன, இங்கே காஞ்சிபுரம்லாம் போனோம்னா அங்கெல்லாம் வந்து சமமாக உட்காந்து அவர் இது பண்ணுறாங்க. அந்த வகையில் அது ஒரு புரட்சி தான், அதில் வந்து எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை.
அதாவது இன்னொரு புரட்சி நீங்கள் சொல்லி மா சொல்லியே தீரணும்.
என்ன சொல்லுங்க ஐயா?
ஐஐடி உள்ள
ஆ, முக்கியமானது. ம்
ஐஐடி உள்ள ஒரு நம் அந்த தலித் பிள்ளைகள் வந்து உள்ளே போக முடியுமா?
ஆமாம், பல பேர் அங்கே போய் செத்தே போயிருக்கிறாங்களே.
ஆ
இப்போ நானாக வந்து பி சிவில் இன்ஜினியரிங் ஐஐடி போகிறதுக்காக தொண்ணூற்றி ரெண்டுலேயே தொண்ணூற்றி ஒன்றுலேயே நான் வந்து எக்ஸாம் எழுதினவன், கேட் எக்ஸாம்னு.
ஆ ஆ ஆ கேட்டாண்டே போக முடியல.
நம்மளால் பாஸ் பண்ண முடியலை, நம்ம ஆமாம் கேட்டாண்டே போட முடியல.
ஆ ஆ கேட்டை கேட்டாண்ட கேட்டை உடைச்சிட்டு அங்கே ரூட்டை போட்டுட்டார்.
இன்றைக்கி அவர் கேட்டே உடச்சிட்டு உள்ளே போய் டியூன் போடுறாரு, பாட்டு பாடினார். என்னமோ ஒரு பாடினாருங்க, என்னங்க பண்ணார்? என்ன பாட்டு பண்ணார் உள்ளே போய்?
என்ன போட்டார்? இந்த சதா சதா உன்னை நினைந்து நினைந்து அருள் தருவாய் ரமணா. அது ரமண மாலையில் வந்து அவர் பாடின பாட்டு. அது என்னங்க இது?
அது சிறப்பு தானே உண்மையிலே. நம்ம பிள்ளைகள் வந்து, நம்ம பிள்ளைகள் என்ன, தலித் பிள்ளைகள் மட்டும் சொல்லலை, ஒடுக்கப்பட்ட அனைத்து சமூகத்தை சார்ந்த பிள்ளைகள், சிறுபான்மை பிள்ளைகள் உள்ளே போய் படிப்பது என்பது ஒரு பெரிய ஒரு கனவாக தான் இருக்குது. ஆனால் அது உள்ளே சென்று அவர் காம கோடியா ஏதோ ஒரு பேர் சொல்கிறாங்க, அவர் வந்து பிராமண சமூகத்தை சார்ந்தவர், அவர் இசைஞானி ilayaraja செய்கின்ற அந்த மரியாதைகள், அந்த சிறப்புகள் அதெல்லாம் பார்க்கும் பொழுது இது ஒரு புரட்சி தான்.
ஐயோ நான் ஆ ஆ ம் ம் ஆ இல்லை, இப்போ நான் கேட்குறேன், இப்போ ராமானுஜர் வந்து புரட்சி செய்தார், சகனஞ்ச சகஜானந்த சுவாமிகள் புரட்சி செய்தார்.
அதில் எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை. ம் ம்
அவர் என்னங்க பட்டை அடிச்சிட்டு இருக்கிறாரு, அவர் சங்கியாக இருந்துக்கிட்டு இப்படி பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் சொல்லலாம்.
ம் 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 ம்
இது ஒரு வகையான, என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு இது திருப்பி அடித்தல் அமைதி புரட்சி.
திருப்பி அடித்தல், அமைதி புரட்சியில் ஒரு திருப்பி அடிக்கிறது.
திருப்பி அடிக்கிறது என்னன்னா, இப்போ பாருங்க, இப்போ நேராக போயிட்டு ம் ம்
அவ இப்படியே சொல்லலாமா? இசைஞானி இசை ஆதிக்கவாதிகளை எதிர்த்து அடித்த ஒரு திருப்பி அடி.
இப்போது அப்படித்தாங்க இசைஞானியின் இசை ஆதிக்கவாதிகளுக்கு ஒரு எரிச்சலையும் கோபத்தையும் மூட்டி இவன் எங்கடா இங்கே போயிட்டே இருக்கிறானே அப்படிங்கிற கேள்வியில தான் அவர் மேலே குற்றம் சொல்லுதல், தேவையில்லாத குற்றங்களை வந்து கக்கி கக்கி விடுறது.
ம் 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 ம்
ஆனால் இதுக்கெல்லாம் வந்து கிடையாது.
ஆனால் எல்லாமே சிறப்பு தான்.
ஆ
ஆனால் ஒரு பக்கத்து ஒரு சின்ன வருத்தமும் இருக்குது. என்ன பண்ணுறாருன்னா, மோடி அம்பேத்கர் ஒன்று அப்படின்னு சொல்லி ஒரு புக்கை வெளியிட்டார்.
அது வந்துங்க அது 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 பாருங்க, அது வந்து அவர் வந்து செய் அவர் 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 வந்து இதை வந்து செய்யலை, அவர் எழுதலை, அவர் கைப்பட எழுதலை அப்படிங்கிறது வந்து உறுதியான தகவல்கள் நாம் அறிகிறோம்.
சரிங்களா? அது வந்து உண்மையிலே வந்து நமக்கு ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. ம் கிடைச்சிருச்சு.
ஆனால் கிடைச்சிருச்சு. ஆனால் ஒரே ஒரு ஆ வேற என்ன பின்ன வேற என்ன பின்ன ஆமாம், அவர் தான் எழுதி எடுத்துன்னு போயிட்டு
அவர் ஒரு தம்பி எழுதியிருப்பாரோ? அவர் தம்பி எழுதிட்டாரு. ஆனால் சொல்கிறாங்க, இசைஞானிக்கு வந்து இசையை தவிர மற்ற எதுலையும் அவர் வந்து இன்வால்வ் ஆக மாட்டார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இங்கே அவர் வந்து எனக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்று தான், இசை, மூச்சு, அவ்வளோதான்.
ம் இசை.
இதுக்கு நடுவில் வந்து தமிழா மொழி மொழியா இசையா, இதில் ஒரு அதாவது எதுலையாவது பேசணும். ஒரு சிலருக்கு இந்த இவரை சொல்லிட்டு இப்போ ஒன்றுமில்லை, தலைவர் திரும்ப வந்து பேரை சொல்லியே பிரபலம் அடையக்கூடிய ஆட்கள்லாம் ஊடகத்தில் எவ்வளோ பேர்
ஆமாம்மா, த எழுச்சி தமிழை எதிர்த்து பேசிட்டாலே பாதுகாப்பு போட்டுருவாங்க. ஏன்னா பயல அடிச்சு போடுவாங்கன்னு பாதுகாப்பு போட்டுருவாங்க, மிஷின் கண்ணோட போவாங்க.
ஏட்டா ஏட்டா அது அது நீங்கள் நீங்கள் அது ஒன்று. இங்கே அதே மாதிரி ரஞ்சித் பா ரஞ்சித்தை எதிர்த்து பேசுனா அது ஒரு ஒரு பிரபகண்டா பிரப பிரபல்யமாகுது.
அது மாதிரி
இப்போ இசைஞானி ilayaraja வை எதிர்த்து பேசிட்டா அது ஒரு, இப்போ இது ஒரு பொழப்பாகவே எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
பொழப்பாகவே இருக்குது.
பொழப்பு வேணும்.
அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அந்த பொழப்பாக இருக்கிறவங்களுக்கு
ஒரே ஒரு செய்தி தாங்க, உங்கள் புத்தியை மாற்றிக்கங்க, அவ்வளோதான்.
புத்திய மாத்துன்றீங்க.
சிம்
நீ நல்லா பாடுவீங்களேங்க, அதோட ஒரு பாட்டை போடுங்களேன். இல்லை இல்லை நல்லா பாடுவீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன்.
அதாவதுங்க கரெக்டுங்க. அதான் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஒரு வார்த்தை சொல்லும்போது பா பாட்டு வந்துடுறேன்.
ம் ம்
அதாவது மொழியா இசையா, இசையா மொழியா அப்படின்னு.
ம் ம்
இசையா மொழியானா ஓசைக்கு அழகு இல்லை. There is no unit in the sound. அதுக்கு ஓசைக்கு அழகு கிடையாது.
ஓசைக்கு ம் ம்
ஓசைக்கு there it there is unit in the music. மியூசிக்கில் அழகு இருக்குது.
ம்
என்னது ஒரு மாதிரியாக பார்க்குறீங்க நீங்கள், புரியல.
புரியலையே, புரிய மக்களுக்கு புரியணுமே.
அதான் புரியல. அது என்ன ஆ அப்படின்னு கத்தணும்னா சத்தம் அது, அதுக்கு ஒன்றும் கிடையாது.
நம்ம ஓசி ஏசின்னு இருக்கீங்களே, ஏசின்னு பார்ப்போம்.
ஆ ஆ ச அப்படின்னோம்னா அது இசை.
இசை.
இப்போ அந்த ஆ அதுக்கு தான் சஜ்ஜம்னு எழுதுற.
ம்
சஜ்ஜத்துக்கு நீ ஆ கொடுக்கல. உங்களுக்கு புரியுதுங்களா? உங்களுக்கு ஆ சஜ்ஜம், ஆ ஆ ச க, அந்த அந்த சொரங்களுக்கு ஏற்ற மாதிரி
ஆ புரியுது, இப்போ புரியுது. ம் ம் அப்போ உலகத்தில் உருவானது வந்து முதல்ல ஒளியா மொழியா?
ஒலி தானேங்க, ஒலி தானேங்க, ஒலி தானேங்க.
அதுதான் நான் கேட்குறேன்.
இப்போ அந்த சொரங் அந்த அந்த
அந்த ஒளியிலிருந்து தான் மொழி உருவாகிறது என்று சொல்ல வருகிறீர்கள்.
மொழி உருவாக்குது.
ம்
இப்போது நீங்கள் அப்போது மொழியா இசையா அப்படின்னா மொழியோடு இசை இருக்குது, இசையோடு மொழி இருக்குது.
இசையோட மொழி இருக்குது. ஆ அப்படி சொல்லுங்க.
இப்போது ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒன்று இப்போ ஒன்றும் இல்லை.
சரி, இவ்வளோ விவரமாக சொல்கிறீங்களா? ம்
இப்போது ஒவ்வொரு கவிஞனும் ஒவ்வொரு கவிஞனும் தன் பாட்டை எழுதும்போது டியூனோட தாங்க எழுதுவாங்க.
ம் ம்
நீங்கள் யார் கலைஞர்கள், யார் கவிஞர்கள் எல்லாரும் கேளுங்க.
ம்
உதாரணத்துக்கு இப்போ அருணகிரிநாதர் பாட்டு இருக்குது, முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிற சத்தி சரவணம் முத்திக்குரு வித்து குருபர என ஓதும் அப்படின்னு ஒரு பாட்டுங்களா.
பாட்டா பாடுங்க, என்னமோ வசனமாக சொல்கிறீங்க.
அதான் இப்போது இந்த இந்த சொல்லே வந்து பாட்டாக தாங்க இருக்குது.
ம்
முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி குரு வித்து குருபர என ஓதும் அப்படின்னு இருக்குதுன்னு வச்சுன்னா, தத்தத்தக தத்தத்தக தக தத்தத்தக தத்தத்தக தக தத்தத்தக தத்தத்தக தக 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 த அப்படின்னு இருந்தால் அந்த சொ அந்த டியூன் இருந்தால் தான், அந்த அந்த சந்தம் அந்த அடி இருந்தால் தான் இவங்க வந்து எழுத முடியும். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கரை உங்கள் எழுதும் போதே பா அவங்க பாடல் எழுதும் போதே அவங்களுக்குன்னு ஒரு ஒரு மெட்டை வந்து அவங்க வச்சுக்கிட்டு தாங்க எழுதுவாங்க.
ம்
அது யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் நான் நான் இல்லைனாலும் சரி, ஒரு கவிஞரை கூப்பிட்டு கேளுங்க, சாதாரணமாக எழுதவே மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு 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 ஃப்ரேம் வச்சுக்குவாங்க, ஒரு சந்தத்தை வச்சுக்கிட்டு ஒரு மெட்டை வச்சுக்கிட்டு அவங்க பாடிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அப்போ அப்போ அவங்களுக்கு அறியாமலே அவங்க இசை அவங்க உள்ளே இருக்கிறதுனால தான் வரிகள் அந்த இடத்துல போய் உட்காருது. அதுதான் வந்து திரைத்துறையில் சொல்லுவாங்க, மீட்டரில் எழுதுறேன்றாங்க.
மீட்டரில்.
அந்த மீட்டரில் எழுதுனாங்க, மீட்டரில் எழுதுனாங்க அப்படிங்களா? அப்போ ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்லலாம். பாட்டு வெறும் வரிகள் வந்து வெறும் மக்களிடம் போய் சேராது. போயிட்டு அது க கவிஞனாக இருக்கணும், அல்லது அந்த ரசிக்கணும் ஒரு ஒரு பாடலை.
ம்
பாமரனும் போயிட்டு அந்த பாட்டை ரசிக்கணும்னா அதுக்கு முன்னாடி ஒரு இசை கொடுக்கணும். உதாரணத்துக்கு நான் இந்த பாட்டு வேறு ஒருத்தர் தான் எழுதினார், இருந்தாலும் நான் வந்து இதுக்கு சொல்கிறேன். இப்போது உதாரணத்துக்காக, பூமாலையே தோள் சேரவா பாமாலையில் பால் பாடவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த வசனத்தை சொல்லி பாடினாங்கன்னா எத்தனை பேர் உட்காந்து கேட்பாங்க?
உதாரணத்துக்கு சொல்ல வர்றீங்க, சொல்லுங்க.
பூமாலையே தோள் சேரவா அப்படின்னா தான் மச்சான் சூப்பராக இருக்குது, அடே சூப்பராக இருக்குதுறானோ.
இந்த பாட்டு எழுதியது யார்?
இது வந்து இவர் நினைக்கிறேன், வை இல்லை vairamuthu இல்லை, நம்ம கங்கை அமரன் நினைக்கிறேன்.
vairamuthu. சரி, யாரோ ஒருத்தர்.
ஆமாம்,
ஆனால் vairamuthuக்கு இவருக்குமே பெரும் பிரச்சனையாக இருக்கே.
அதாங்க. எதுக்காக அப்படின்னா இந்த சிந்தனை தாங்க. நான் முதல்ல சொல்லிட்டேன்.
ஓ, திருப்பி சாதித்தே வர்றீங்களா?
ஆ, இந்த சிந்தனை தாங்க,
ஓ, திருப்பி vairamuthuக்கு ilayarajaக்கு இருக்கிற பிரச்சனை சாதி பிரச்சனைன்னு சொல்ல வர்றீங்க.
இந்த சிந்தனை தாங்க.
அப்போ நீங்கள் vairamuthu ஒரு சாதி வெறியன்னு சொல்ல வர்றீங்களா?
அப்போ ஏங்க இப்போ இப்போ அவர் அதனால அதனால தானேங்க இப்போ மேடையிலே வந்து அதாவது நான் ஒரு பிரமலை கள்ளன் அப்படின்னு பிரபகண்டா ப படுத்தி நான் அதை தைரியமாக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னது அது என்ன?
நான் கேட்கறது கேள்வி. சொன்னாரா அவர்?
ஆமாம் ஆமாம்,
மேடையிலே சொல்லியிருக்காரா? அப்போ சாதி வெறியன் தானோ?
தானோ நாங்கள் நோ, அது தானோ நான் நோ.
அதான் அப்போ சாதி வெறியன் தான் சொல்ல வர்றீங்க.
அப்போ உங்களுக்கு என்ன அப்போ இது இது ஒரு இது ஒரு கலாச்சாரம்,
சரி, நம்ம அதை பேசி நம்ம சாதி வெறியை தூண்டிடக்கூடாது.
அது வேணாம்.
அதான் நேர திருப்பி இங்கே வர்றேன்.
ஆ வாங்க.
இசைஞானி இளையராஜாவிடம் நீங்கள் பிடித்த பாடல் ஒன்றை போடுங்க.